சந்தோஷம். ஜென் குரு ஒருவர் தனது சீடர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். பொய் சொல்வது மிகப்பெரிய பாவம். உண்மை ஒன்றுதான் ஞானத்தை தேடும், உங்களுடைய பயணத்துக்கு வழித்துணையாகவும் இருக்கும் என்று உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அன்றைய வகுப்பு முடிந்தது. சீடர்கள் தங்களுடைய குடில்களுக்கு திரும்பி சென்றார்கள். குருநாதர் ஒரு கோப்பை தேநீரோடு வாசலில் வந்து உட்கார்ந்தார். அப்போது ஒரு பெண் அந்த பக்கமாக ஓடி வந்தாள். சாமி, ஒரு ரவுடி என்னை துரத்திவிட்டு வரான், என்னை காப்பாத்துங்க என்றான். பயப்பட வேண்டாம் மகளே, நீ உள்ளே போய் ஒளிந்து விடு என்றார் குருநாதர். சிறிது நேரத்தில் அந்த ரவுடி அங்கே வந்தான். இந்த பக்கமா ஒரு பொண்ணு வந்தாளா என்று கேட்டான். இல்லவே இல்லை என்றார் குருநாதர். ரவுடி வேறு பக்கமாக திரும்பி சென்று விட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சீடன் ஆவேசமாக பாய்ந்து வந்தான். குருவே, பொய் சொல்லக்கூடாது என்று எங்களுக்கு உபதேசம் செய்துவிட்டு நீங்கள் இப்படி புழுகுவது நியாயமா என்று ஏளனமாக சிரித்தான். குருநாதர் அவன் தலையில் நறுக்கு என்று ஒரு கொட்டு கொட்டினார். அடே, நேற்று தான் எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னேனே, மறந்து போச்சா என்றார். இந்த இந்த சீடனுக்கு புரியவில்லை. சீடன் தலையை தடவி கொண்டு திரு திருவென்று விழித்தான். நீங்க நேத்து சொன்னது சரின்னா இன்னைக்கு செஞ்சதும் சரி, இன்னைக்கு சொன்னது சரின்னா இன்னைக்கு செஞ்சது தப்பு, ஒண்ணுமே புரியல என்றான். இது சரி, அது தப்புகிறவரெல்லாம் வெறும் பிரம்மை என்றார் குருநாதர். அந்த சூழ்நிலையை கவனித்து உன் மனசுக்கு உகந்ததை செய், அப்போதுதான் அது சரி என்றார். சில காலகட்டங்களில் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த செயல்களை மாற்றினால் சரி தவறாகும், தவறு சரியாகும். நேற்று அதை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் நேற்று அவர் அப்படி சொல்லிவிட்டாரே என்று இந்த சூழ்நிலையை நம்ம மாற்றி அமைத்தால் இந்த இடத்தில் மிகப்பெரிய ஆபத்து நிகழும். எனவே அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி உன் மனசுக்கு உகந்ததை செய், அப்போதுக்கு அது சரி. அது உண்மைத்தன்மையா இருந்தால், அது அடுத்தவர்களை உண்மையாக காப்பாற்றுவதாக இருந்தால் அது நன்மைதான் பயக்கும் என்றார். அப்பொழுதுதான் அந்த சீடனுக்கு புரிந்தது, என் நேற்றை நடந்தது இன்றை நடக்கவில்லை, இன்று நடந்தது நேற்று மாதிரி இல்லை, இரண்டுக்கு வேறுபாடு உண்டு. உண்மை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் சில இடங்களில் சித்தரிப்பது எவ்வளவு நன்மை என்று அவனுக்குள் புலம்பி சென்றானாம். தினசரி அதையே செய். சந்தோஷம். வாழ்க.